வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி ரொம்ப விரிவாக பார்க்க போறோம். அதாவது உங்களுடைய நிதி இலக்குகளை வச்சு எப்படி சரியான முதலீட்டு முடிவுகளை எடுக்கிறதுன்னு தான். சொல்லப்போனா உங்க பணத்தை உங்களுக்காக சரியா வேலை செய்ய வைக்கிறதுக்கு இது ஒரு தெளிவான வழிகாட்டி.
சரி, நாம இதுக்குள்ள முழுசா போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம். நீங்க எதுக்காக சேமிக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுடைய உண்மையான நிதி ஆசைகள் என்னவா இருக்கு? ஒரு சொந்த வீடு வாங்கணுமா? இல்ல பிள்ளைங்களோட மேற்படிப்புக்காகவா? உங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தோட பலனை நீங்க எங்க பார்க்க விரும்புறீங்க? இந்த கேள்விதான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் ஆரம்ப புள்ளி.
ஓகே, உங்க இலக்கு என்ன அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அதை விட ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. அந்த பணம் உங்களுக்கு எப்ப தேவைப்படும்? இந்த ஒரு கேள்விதான் உங்க முழு முதலீட்டு திட்டத்தையே தீர்மானிக்க போகுது.
இதத்தான் நிதித்துறையில கால அளவு இல்லனா டைம் ஹொரைசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா உங்க இலக்க அடைய உங்களுக்கு எவ்ளோ டைம் இருக்கு, அவ்ளோதான். இத ஒரு காம்பஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. இந்த காம்பஸ் தான் உங்க முதலீட்டு பயணத்துல சரியான பாதைய காட்டப் போகுது.
பொதுவா பாத்தீங்கன்னா நம்மளோட முதலீட்டு காலத்தை மூணு முக்கிய வகைகளா பிரிக்கலாம். குறுகிய காலம், நடுத்தர காலம், அப்புறம் நீண்ட காலம். இதுல ஒவ்வொன்னுக்கும் ஒரு தனி அப்ரோச் தேவைப்படும். அது ஏன் அப்படிங்கறத இப்போ நம்ம பார்க்கலாம். இங்க பாருங்க, இதுதான் அந்தந்த வகைகளுக்கான குறிப்பிட்ட கால அளவுகள். 3 வருஷத்துக்குள்ள உங்களுக்கு பணம் தேவைப்படுதுன்னா அது குறுகிய கால இலக்கு. 3ல இருந்து 10 வருஷம் வரைக்கும் டைம் இருந்தா அது நடுத்தர காலம். 10 வருஷத்துக்கும் மேல டைம் இருக்கிற இலக்குகள் எல்லாம் நீண்ட காலத்தை சேர்ந்தது. இப்ப யோசிச்சு பாருங்க, உங்க இலக்குகள் எல்லாம் இதுல எதுல பொருந்துது?
சூப்பர். இப்ப நம்ம கிட்ட என்னென்ன டூல்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமா? ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு கரெக்டான கருவி இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு கால அளவுக்கும் சரியான முதலீட்டு சொத்துக்கள் இருக்கு. இத உங்களுடைய முதலீட்டு கருவி பெட்டியா கற்பனை பண்ணிக்கோங்க.
இதோ, இதுதான் நம்மளோட கருவி பெட்டி. இதுல ரொக்கம் மாதிரி ரொம்ப பாதுகாப்பான கருவிகளும் இருக்கு, பங்குகள் மாதிரி வேகமா வளர்ச்சி அடையக்கூடிய கருவிகளும் இருக்கு. realestate, தங்கம்னு பல ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுல ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனி குணம், தனி ரிஸ்க், அப்புறம் வருமான வாய்ப்பு இருக்கு.
இந்த கருவிகளுக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு வரி போதும். எந்த ஒரு முதலீடா இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கீங்களோ அதை பொறுத்து தான் உங்க வருமானமும் அமையும். இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சமரசம் செஞ்சுதான் ஆகணும்.
இந்த வரைபடம் பாருங்க, அந்த ரிஸ்க் ரிட்டர்ன் உறவை எவ்ளோ அழகா காட்டுதுன்னு. இடது பக்கம் பாத்தீங்கன்னா ரொக்கம் இருக்கு. இது ரொம்ப பாதுகாப்பானது, அதனால வருமானமும் ரொம்ப குறைவா தான் இருக்கும். ஆனா அப்படியே வலது பக்கம் போக போக பங்குகள் மாதிரியான சொத்துக்களை பாக்குறோம். இதுல அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது சந்தையோட ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது, அதனால ரிஸ்கும் அதிகம்.
சரி, இப்பதாங்க நாம ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வர்றோம். நாம இதுவரைக்கும் பார்த்த கால அளவுங்கிற விஷயத்தையும் சொத்து வகைகள்ங்கிற விஷயத்தையும் ஒன்னா இணைச்சு ஒரு தெளிவான திட்டத்தை உருவாக்க போறோம். இதுதான் அந்த ஆஹா தருணம்.
இதோட மைய கருத்தே இதுதான். உங்ககிட்ட எவ்ளோ டைம் இருக்கோ அதுக்கேத்த ரிஸ்க் இருக்கிற சொத்துக்களை நீங்க தேர்ந்தெடுக்கணும். டைம் கம்மியா இருந்தா ரிஸ்க் கம்மியா இருக்கணும். டைம் அதிகமா இருந்தா நீங்க கொஞ்சம் அதிக ரிஸ்க் எடுக்கலாம். சிம்பிள்.
இந்த அட்டவணை தான் நம்மளோட முழு திட்டத்தோட சுருக்கம். யோசிச்சு பாருங்களேன், உங்க இலக்குக்கு இன்னும் 2 வருஷம்தான் இருக்கு. அப்போ உங்க பணத்தை பாதுகாக்கிறது தானே முக்கியம். அதனாலதான் ரொக்கம் ஒரு நல்ல தேர்வு. ஒருவேளை 5 வருஷத்துல வீடு வாங்கணும்னா உங்களுக்கு ஒரு மிதமான வளர்ச்சி தேவைப்படும். அதுக்கு பத்திரங்கள் அல்லது realestate உதவலாம். ஆனா உங்க ஓய்வூதிய திட்டம் மாதிரி ரொம்ப நீண்ட கால இலக்குகளுக்கு உங்களுக்கு நிறைய நேரம் இருக்கு. அதனால சந்தையோட ஏற்ற இறக்கங்களை சமாளிச்சு பங்குகள்ல முதலீடு செஞ்சு அதிக வளர்ச்சியை அடைய முடியும்.
இப்போ இந்த முழு உத்தியையும் ரொம்ப எளிமையான, ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டமா சுருக்கிடலாம். இதுதான் உங்க முதலீட்டுக்கான வரைபடம், உங்க ப்ளூ பிரிண்ட்.
இதோ அந்த மூணே மூணு எளிய படிகள். முதல்ல உங்க இலக்கு என்னன்னு தெளிவா முடிவு பண்ணுங்க. ரெண்டாவது, அதுக்கு எவ்வளவு காலம் இருக்குன்னு கணக்கு போடுங்க. கடைசியா அந்த காலக்கெடுவுக்கு பொருந்தக்கூடிய சரியான முதலீட்டு கருவிகளை தேர்ந்தெடுங்க. அவ்வளவுதாங்க.
இந்த விளக்கத்தின் மூலமா உங்க முதலீடுகளை எப்படி உங்க கனவுகளோட இணைக்கிறதுன்னு ஒரு தெளிவான வரைபடம் இப்போ உங்க கையில இருக்கு. சோ உங்ககிட்ட இப்போ ஒரு திட்டம் இருக்கு. உங்களுடைய முதல் இலக்கு என்னவா இருக்க போகுது? எதை நோக்கி உங்களுடைய முதல் அடியை எடுத்து வைக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.